இதையெல்லாம் தமிழர்களுக்கான அரசு, இன்றைய தலைமுறை தமிழர்களுக்கான ஒரு அரசு வேண்டும் என்பதற்காக நீண்ட நெடிய திராவிட ஆகாவளி கோட்பாடு நமக்கு தேவையில்லைன்னு தமிழர்கள் தனக்கான அதிகாரத்தை ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று கோலோச்சும் பொழுது மட்டும் அப்படியே குதிக்கிறான். பூரா அன்னைக்கு குதிக்கிறவன் தவுறவன் பூரா சொல்றதை பாரு, ஐயோ பெரியார், ஐயோ பெரியார், நம்மளாம் திராவிடம். அவன் அடையாளம் பாருங்க, சரியா பாரு, ஒரு தமிழர் இருக்க மாட்டான், ஒரு தமிழர் இருக்க மாட்டான். ஆனால் தமிழ் பேசுவான், வீட்டில் கன்னடம் பேசுவான், தெலுங்கு பேசுவான், பூரா அந்த வடுக்கு கூட்டம். இன்னைக்கு அலறி நிற்கிறேன், ஒட்டச்சிருவேங்கிறேன், மிதிச்சிருவேங்கிறேன். அப்போ என்ன அப்படியே நக்கி திண்டு ஒத்தி திண்ட கோழியும் விடாதும்பியான். அது மாதிரி அதிகாரத்தில் இருந்தவன் தமிழ் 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 தமிழ்னு பேசி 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 அப்படியே பார்த்தேன்னா அந்த தேர்தல் நேரத்தில் அந்த முடிவெடுக்கிற இடத்துல அவன் போய் அப்படியே போய் நிற்பான் பாரு. ஐயா கருணாநிதிட்ட போய் நிற்பான், ஐயா ஸ்டாலின்கிட்ட நிற்பான். அந்த முடிவெடுக்கிற இடத்துல தமிழ்.